அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒரு சக்தி மிக்க மாய மந்திரங்களை களைய செய்யும் சக்தி கொண்ட தர்கா amrampalayam animali darga பற்றி தான். இந்த தர்கா எங்கு உள்ளது, அம்பராம்பாளையம் தர்காவின் வரலாறு என்ன, இந்த தர்காவின் சிறப்பு என்ன, இந்த தர்காவுக்கு போறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மை என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
amrampalyam darga Pollachi பகுதியில் ஆனைமலையில் நொய்யல் ஆற்றின் அருகில் இந்த amrampalyam darga அமைந்துள்ளது. சரியாக பொள்ளாச்சியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை தெரிந்து கொண்டார்கள். இங்கு இருக்கக்கூடிய மகானுடைய அடக்கவிடத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். amrampalyam darga அல்லது சான்சா வலியுல்லா தர்கான்னு சொல்லுவாங்க. சான்சா என்றால் வளர்பிறை போன்றவர்கள் அல்லது மதிப்பிற்குரிய ஞானிகள் என்று பொருள். இவர்கள் நபிகள் நாயகத்தின் பதினெட்டாம் தலைமுறையில் வந்தவர் என்றும், சான்சா வலியுல்லா பன்னெண்டாம் நூற்றாண்டில் ஏர்வாடியில் ஆட்சி புரிந்த சையது இப்ராஹிம் சாகித் பாதுஷா அவர்களின் சமகாலத்தவர் என்றும் கூறுவர். இவர்களுடன் பயணித்தவர்களின் கல்லறைகள் தர்காவை சுற்றிலும் காணப்படும். அம்பராம்பாளையத்தில் மிகுந்த புகழுக்குரியது இங்கு ஓடும் நொய்யலாறும் இந்த சான்சா வலியுல்லா தர்காவும் தான். இங்கு போனாலே இந்த ஆறோட சேர்ந்த பிரபஞ்ச சக்தியை நாம உணர முடியும். தர்கா வளாகத்தில் இறை இல்லம் ஒன்று உள்ளது. தர்காவை சுற்றிலும் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு மனநலம் சரியில்லாதவர்கள், உடல் நலம் சரியில்லாதவர்களும் இறை அருள் வேண்டி தங்கியுள்ளனர். பல அற்புதங்களை நிகழ்த்தும் இந்த தர்காவுக்கு இதை நிர்மாணித்த திப்பு சுல்தான் மானியம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு ஓடும் ஆற்றில் மக்கள் குளித்துவிட்டு செல்கின்றனர். இங்கு உள்ள கிணற்று நீர் அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக உள்ளது. இது இந்த தர்காவின் சிறப்பு. முக்கியமாக வெள்ளி இரவு தொழுகை சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது பேய் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சான்சா வலியுல்லாவின் அருளால் நலம் பெறுகின்றனர்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
அதோடு நிறைய தர்காக்கள் மசூதிகளின் சிறப்பு சொல்ற பிளேலிஸ்ட் எண்டு கார்டில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை தொடர்ந்து அதை பாருங்க. இங்கேயும் பூட்டு போடும் வழக்கம் இருக்கு. நாம ஏற்கனவே தொப்பூர் தர்கால இந்த பூட்டு போடும் முறை பார்த்தோம். அந்த வீடியோ ஐ பட்டன்ல கொடுக்குறேன், இதை பார்த்துட்டு அதை பாருங்க. இங்கு ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல கூட்டம் அதிகம் இருக்கும். அம்பராம்பாளையம் சாலையில் செல்லும் மக்கள் வாகனத்தை நிறுத்தி சான்சா வலியுல்லாவிடம் தன் பாதையில் எந்த இடையூறும் வரக்கூடாது என வேண்டி செல்கின்றனர். இந்த அம்பராம்பாளையம் ஆனைமலை தர்காவுக்கு பொள்ளாச்சி மக்கள் மட்டுமில்லாமல் வெளியூர்களிலிருந்தும் மக்கள் வருகின்றனர். இந்துக்கள் புது வாகனம் வாங்கினால், வீடு கட்டினால் பூஜை செய்வதை போலவே இஸ்லாமிய மக்களும் புது வாகனம் வாங்கினால் அம்பராம்பாளையம் வந்து ஒரு ஃபாத்தியா ஓதிட்டு நம்பிக்கையோட போறாங்க. நிறைய ஏழைகள் இங்க தங்குறாங்க. நிறைய பேர் உதவினால் இவர்களுக்கு நல்லது நடக்குது. மலங்குசா ஒளியுல்லா அவர்களின் தர்காவும் அருகில் உள்ளது. இந்த தர்கா இருநூத்தி எண்பது ஆண்டுகள் பழமையானது. இங்கு வெள்ளி திங்கள் இரவு பூசைகள் சிறப்பு.